தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
வீட்டை பூட்டிட்டு போயிருவோம்னு சொல்றாங்கடா சுப்பிரமணி, என்ன செய்யறதுன்னு தெரியலடா.
ஏம்மா, என்னையவே நீ அந்த வீட்டில் விட்டு விரட்டி விட்டு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தானே தெரியும். அப்பேற்பட்ட வீட்டுக்காக நான் ஏம்மா எதுவும் வந்து கொடுக்கணும்? வீட்டில் இருக்க முடியாதுன்னு விரட்டி விட்டா இங்கே வந்து இருங்க, நான் 3 வேளை சோறு ஊத்துறேன். அதுக்காகலாம் என்னால் கடன் பட முடியாதும்மா. என்கிட்ட கையில் காசும் இல்லை.
இப்படி சொன்னா எப்படிரா? அம்மா எங்கேடா போவே? யார்கிட்டடா கேட்பேன்?
நான் யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டும் பேசலை, எதையும் நான் சொல்லி காட்டவும் விரும்பலை, எதையும் உன்கிட்ட பேசுறதுக்கும் விரும்பலை. நீ கொடுத்த 40,000க்கு பொறுப்பு நீ தானே. உன் மகளை நம்பி உன் மருமையனை நம்பி கொடுத்த, என்னை நம்பியா கொடுத்த? இல்லை இல்லை. அப்படி இருக்கிறப்ப நான் எப்படிம்மா அதுக்கு பொறுப்பாக முடியும்? 40,000 காசு இருந்தால் என் குடும்பத்தை நான் எப்படியோ ஓட்டி போடுவேன். உம்மா 40,000 கூட 40,000 கூடனா நான் என்ன ஆஃபீஸ் வேலைக்கா போய்கிட்டு இருக்கேன்? இந்த மாதம் என்கிட்ட வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுவேன்? நானே அன்னன்னைக்கு கூலி வேலை பார்த்து என்னத்தையோ என் குடும்ப வயிற்று பொழப்ப நான் கழுவிக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட மாதிரி என்கிட்ட காசும் இல்லை, வய வரப்பு வீடு வாசம் மாடு ஆடுன்னு எந்த வசதியும் இல்லை. என்னத்தையோ இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டு என் பிள்ளைகளை பிச்சை எடுக்க விடாமல் நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வழி இல்லாதவன்ட்ட வந்து எதுக்கு நிற்காதையே, எனக்கு எதுவும் தெரியாது. உங்களால் முடிஞ்சா அந்த வீட்டை காப்பாற்றுங்க, இல்லைன்னா ஒரு இடம் கிடத்த விற்று வீட்டை இது பண்ணுங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என்னால் இருந்து என்கிட்ட இருந்து ஒரு சல்லி பைசா எதிர்பார்த்துறாதையே சொல்லிவிட்டேன்.
சுப்பிரமணி,
என்கிட்ட எல்லாம் காசு இல்லைம்மா, என்கிட்ட காசையெல்லாம் எதிர்பார்க்காத.
லைலா.
அடி குஞ்சாயி.
பிஸியா இருக்கா லைலா? டிஸ்டர்ப் பண்றேனா?
சேச்சே, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி, துணி தான் மடிச்சு வச்சுட்டு இருந்தேன். சொல்லு.
இல்ல, அவளுங்க இட்லி கடை போட்டிருந்த இடத்த நம்ம வாங்கணும்ல, அது அதுக்கப்புறம் போய் பார்க்கவே இல்லை. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமான்னு தோணுச்சு. நீ வரியா கூட?
இடத்த பார்க்கவா? என்னடி திடீர்னு?
இல்ல லைலா, நம்ம இடத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வீடு கட்டுறான் போல் இருக்கு. அதுக்கு ஏதோ செங்கல் மணல் ஜல்லி எல்லாம் நம்ம இடத்துல கொண்டுட்டு வந்து கொட்டி வச்சிருக்கானா. என்ன தைரியம் இருக்கணும் அவனுக்கு. ஒரு வாட்ச் கூட நம்ம கிட்ட கேட்காம அவன் இஷ்டத்துக்கு எப்படி எப்படி பண்ணலாம்? அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு.
கேட்காம கொட்டி வச்சிருக்கானா? அவன் வீடு கட்டுறதுக்கு நம்ம இடத்துல எதுக்கு கொட்டி வச்சிருக்கான்?
முருகேசன் கிட்ட இருந்து நம்ம லேண்ட் வாங்கினது மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. இட்லி கடை போடுறதுல இடம் சும்மா தானே இருக்குன்ட்டு எல்லாரும் வந்து அந்த இடத்துல மணல் ஜல்லின்னு கொட்டி வைக்கிறாங்க போல. நம்ம போய் அடிக்கடி பார்த்து இல்ல வேலி அடிச்சிட்டு வந்தாதான் அதை நம்ம வாங்கிருக்கோங்கிறது தெரியும். அதுக்காக தான் சொன்னேன்.
இந்த ஊர்ல உள்ளவளுக பக்கத்து வீட்டுக்காரன் ஊருக்கு போயிட்டு ஒரு வாரமா வீட்டுக்கு வரலைன்னா அந்த வீடு என் வீடு தானே, அதுக்குன்னு சேர்த்து பத்திரம் போடுவாளுக. இதுல நம்ம போய் பார்க்கவே இல்லைன்னா கோவிந்தா தான். சரிடி குஞ்சாயி, நான் இந்த வர்றேன், ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ ஓகே லைலா, நான் வெயிட் பண்றேன், சீக்கிரம் வா.
சரிடி குஞ்சாயி. 1ஆம் தேதி பிறந்துருச்சு, எல்லாருக்கும் சம்பளம் போட்டுருவாங்க. கொக்கிக்கு இவ எவ்வளோ சம்பளம் போடுறான்னு தெரியலையே. ஒரு 40-50 ஆயிரம்னா நல்லா இருக்கும். கொக்கி இந்த வீட்டுக்கு பார்க்குற வேலையை விட இவளுக்கு பார்க்குற வேலை தான் அதிகமாக இருக்கு. அதுக்கு இவ கூட 50,000 போட்டு கொடுத்தாலும் தகும். என்ன பண்ணுறான்னு தெரியலையே. எப்படி கொடுத்தாலும் சரிதான். தங்குறதுக்கு இடம், திங்கிறதுக்கு சோறுன்னு எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுக்குறாளே, அதுக்காகவாது அனுசரிச்சு தானே போகணும்.
மற்ற எல்லாத்தையும் சகிச்சுக்கிருவேன். ஆனா அவன்கிட்ட இவ அடிக்கிற லூட்டியும் இவகிட்ட அவ அடிக்கிற லூட்டியும் தாங்க முடியல. ஏதோ இவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஓவரா பண்ணிக்கிறானுங்க. தீபாவளி அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வெடி வச்சதென்ன, இவ பயந்துகிட்டு வந்து கட்டி பிடிச்சதென்ன, அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பத்திக்கிட்டு தான் வந்துச்சு. என்ன பண்ணி தொலைய, போறதுக்கு போக்கிடம் இல்ல, அம்மா கிட்டேயும் சண்டை போட்டுட்டு வந்துட்டோமேன்னு பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. எத்தனை நாளைக்கு இப்படியே சகிச்சுக்கிட்டு இருக்கிறது? இன்னும் கொஞ்ச நாள் தான். எதையாவது சுருட்டிக்கிட்டு இந்த இடத்த விட்டு முதல்ல எஸ்கேப் ஆகணும். அதுக்கு முதல்ல பொறுமையா இருக்கணுமே.
லைலா, குயிக்கா வா.
ஆ வரேன்டி குஞ்சாயி. இவளுக்கு நம்ம ஃப்ரெண்டா பிஏவான்னு ஒன்றும் தெரியல. 24 மணி நேரமும் இவ கொடுக்க பிடிச்சிக்கிட்டு தெரியறதே வேலையா போச்சு.
லைலா.
ஆ இந்த வந்துட்டேன் குஞ்சாயி. பெத்ததாயி இம்புட்டு ஒரு கஷ்டத்துல இருக்கேன். வீட்டை விட்டு வெளியேறுன்னு அந்த கொல்லி முடுவேன்னு சொல்றேன். இந்த சூழ்நிலையில கூட பொண்டாட்டி வச்சு கேட்டுக்கிட்டு ஒரு 40,000 ரூபா காசு கொடுக்க மாட்டோங்கிறானே. இவன்லாம் நல்லா இருப்பானா? ஒரு நாள் கூட டைம் கொடுக்காம ஒரு மணி நேரத்துல கொண்டுட்டு வந்து வட்டி காசை கொடுக்கணும்னு சொல்றானே. அம்பிட்டு காசுக்கு நான் எங்கே போவேன்? நான் என்ன செய்வேன்? இந்த ஊர்ல நான் இருந்த இருப்புக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அவன் வெளியே தள்ளி கதவை சாத்தி சாவியை தூக்கிட்டு போயிட்டா எவ எவ என்னென்ன பேசுவாளோ. இந்த எதிர்த்த வீட்டுக்காரி மொட்டைக்காரிக்கு ஒருத்திக்கு என்னால் பதில் சொல்ல முடியாதே. நான் எங்கே போவேன்? நான் என்ன செய்வேன்? அத்தாடி என்ன இருந்த இடத்த விட்டு அசையாம அப்படியே எவ்வளோ உட்காந்துருக்கேன். முருகேசா.
வாக்கா வாக்கா பங்கசக்கா, பரவாயில்லையே, சொன்ன நேரத்துக்குள்ள ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துட்டியே. பெரிய குடும்பம்னா இதான் சொல்றது என்ன, சொன்ன வார்த்தை தவறாம இருக்கீலக்கா.
முருகேசா,
நான் கூட இன்னி இந்த வீட்டில் நம்ம தான் இருக்க போறோம்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்லக்கா, எப்படியோ உருட்டி புரட்டி காசை கொண்டுட்டு வந்துட்ட போல் இருக்கு. சரிக்கா, உன் வீடு எதுக்கு நம்மளுக்கு? பொழைச்ச காசை இந்த காலத்துல நிக்க மாட்டேங்குது. காசை கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள போய்க்கக்கா.
தம்பி காசு இல்லைப்பா.
என்ன?
இல்லைப்பா, நானும் 2-3 பேர்கிட்ட கேட்டு பார்த்தேன், காசு கிடைக்கல முருகேசா. நான் கண்டிப்பா அடுத்த வாரத்துல வந்து வட்டி காசு கொடுத்துட்றேன்ப்பா.
என்னது அடுத்த வாரத்துல கொடுக்க போறியா? நாளைக்கு 1ஆம் தேதி பிறக்குது, அடுத்த மாசம் ஆயிருது. அங்கிட்டு 10 நாளுக்குள்ள நீ அடுத்த மாசத்துக்கான வட்டி கொடுக்கணும். இந்த மாசத்து வட்டிக்கே உனக்கு வக்கு இல்ல. இருந்தும் நான் ஒரு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கேன், அதுலயும் உன்னால பெரட்ட முடியல. இதுல இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுத்து நீங்க 80,000 பெரட்டிடுவீங்களோ?
பெரட்டிடுவேன் முருகேசா. உள்ளூர்காரி உன்னை ஏமாத்திட்டாப்பா போக போறேன். நான் கண்டிப்பா உன் காசை கொடுத்துருவேன்.
அதான் எப்பான்னு கேக்குறேன். வந்ததுல இருந்து பொறுமையா பேசிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேல எல்லாம் பொறுமை இழந்து பேச வைக்காத. வட்டிக்கு கொடுக்குறவனா என்ன ஈனமா பையன் நினைச்சுக்கிட்டியா? மாசம் மாசம் உன் வீட்டு வாசல்ல வந்து இப்படி கத்திக்கிட்டு நின்னுட்டு பேசாம போயிருவான்னு நினைச்சிட்டியோ? இந்த மாசம் இப்படியே நான் விட மாட்டேன். ஒண்ணு இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்கணும், இல்ல வட்டி பணம் கொடுக்காததுக்கு நான் இருக்கணும். பத்திரம் என் கையில இருக்கு. என்ன முடிவுல இருக்க நீ?
இது என் வீட்டுக்காரோட நினைவு சின்னமா இந்த வீட்டில் நான் சாகுற வரைக்கும் இருக்கணுமேனுது. என் பிள்ளைய இல்லாத வீட்டில் கூட நான் மட்டும் உட்காந்துருக்கேன் முருகேசா. இந்த வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதப்பா. நீ நல்லா இருப்ப, நான் உன் காலில் வேணாலும் விழுகிறேன்.
ஏ, என்ன பண்ணிட்டு இருக்க? எந்திரி முதல்ல.
முருகேசா.
நீ காலில் விழுந்து கதறிட்டா மட்டும் இந்த முருகேசன் விட்டுட்டு போயிடுவேன் பாத்தியா? வந்து நிக்கிற ஒவ்வொரு மாசமும் இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி என்னை விரட்டி விட்டுறதுலயே குறியா இருக்கல நீ. இந்த மாசம் ஒண்ணு நீ இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல இந்த வீட்டு பத்திரம் என்கிட்ட இருக்கணும். ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு கிளம்பிடுற வழியை பாரு. இல்லைன்னா காசை கொண்டு வந்து கையில வை.
என்னால காசு பெரட்ட முடியலப்பா.
மரியாதையா பொட்டி படிக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போ.
அப்படிலாம் சொல்லாத முருகேசா. எனக்கு இந்த வீட்டை விட்டா வேற போக்கிதம் இல்லப்பா. மகளும் இல்லை மயனும் இல்லை, நான் யார்கிட்ட போறதுன்னு தெரியாம நிக்கிறேன். உன் காசை நான் எப்படியாவது கொடுத்துருவப்பா. என்ன இந்த வீட்டை விட்ட மட்டும் போக சொல்லாத முருகேசா, வீட்டை விட்ட மட்டும் போக சொல்லாதப்பா.
இப்படி வாய்க்கிட்ட சொன்னா நீ கேட்க மாட்டில்ல? உன்ன வாங்கின வட்டியை கொடுக்கறதுக்கு உனக்கு வக்கு இல்ல, ஆனா வீட்டுல மட்டும் நீ இருக்கணுமா?
முருகேசா, முருகேசா, என்னை விட்டுருப்பா. முருகேசா, வயசானவப்பா, என்னைய விட்டுருப்பா.
கொடுத்த காசை திருப்பி கொடுத்தா நான் ஏண்டி உன்னை விரட்ட போறேன்?
முருகேசா, என்னைய விட்டுருப்பா.
இனிமே இந்த வீடு முருகேசனோடது. இந்த வீட்டை பத்தின நினைப்பு கூட உனக்கு வரக்கூடாது. மரியாதையா வீட்டை விட்டு வெளில போயிரு. வர போறியா இல்லையா?
முருகேசா, முருகேசா, என்னை விட்டுருப்பா.
மரியாதையா வந்துரு, இல்லைன்னா உன்னை அடிச்சுதான் இழுத்துட்டு போவேன்.
முருகேசா, நல்லா இருப்பா, என்னை விட்டுருப்பா, என்னைய விட்டுருப்பா.
வா போடிங்கிறேன்.
முருகேசா, நான் கடன் வாங்கினது உண்மைதான், நான் நெசந்தேன் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக இத்தனை வருஷமா பூர்வீகமா இருந்த வீட்டில இருந்து வெளியே தள்ளுறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? அந்த ஆண்டவனுக்கே இது அடுக்குமா?
இங்க பாரு, ஆண்டவனுக்கு அடுக்குமா உலகம் இதை ஏற்குமான்னு கேட்கறதுக்கெல்லாம் நான் ஆளு கிடையாது. எனக்கு தேவை பணம். நான் கொடுத்த காசை தானே கேட்கிறேன். நான் கொடுத்ததுக்கு வட்டியை நீ கரெக்டா கொடுத்தா உன்னையே நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறேன். ஒரு நாள் ரெண்டு நாளா ஓப்பி அடிச்சுக்கிட்டு திரியிறி ஆத்தாள் மகளும். எத்தனை நாளா 25 லட்சத்தை வாங்கிட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு திரியிற. அசலு தான் கொடுக்க வேணாம், மாசம் மாசம் வட்டியாவது கரெக்டா கொடுக்கணும்ல. அதுவும் கொடுக்காம நீ ஏச்சு நோட்டிக்கிட்டு திரியவ, உன்னை பார்த்துக்கிட்டு நான் பொத்திக்கிட்டு இருக்கணுமா? ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளில போயிரு.
இங்க பாருங்கடி, இந்த தெருக்காரியை எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கிறங்க. இது ஒன்றும் புறம்போக்கு நிலம் கிடையாது. எவ வேணா வந்து என்னத்தை வேணா கொட்டி வைக்கிறதுக்கு. இது ஏன் குஞ்சாகி கஷ்டப்பட்டு வாங்கி போட்ட நிலம். நாளைக்கு அவ அந்த நிலத்துல என்ன வேணா பண்ணுவா. நீங்க உங்க இஷ்டத்துக்கு வீட்டை கட்டுறதுக்கு கல்லு மண்ணு ஜல்லி எல்லாம் கொட்டி போடுறதுக்கு இதென்ன புறம்போக்கு இடம் நினைச்சீங்களா? இனிமே இந்த இடத்துல எவளாவது ஜல்லி கொட்டுனேன் மண்ணு கொட்டுனேன்னு பார்த்தோம் அப்புறம் இருக்குடி உங்களுக்கு. போலீஸை கூட்டிட்டு வந்து முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளதுக்கு போட்டுருவான். அடுத்தவ இடத்த வாங்கி போடுவா, நீங்க வந்து நோகாம கல்லை கட்டி ஜல்லி கட்டி வீட்டு கட்டுவீங்களோ?
லைலா, ரொம்ப ஹார்ஸா பேசாத, ஏதாச்சும் நினைச்சுக்க போறாளுங்க.
நினைச்சா நினைச்சிட்டு போறாளுகடி. இவளுகளுக்கெல்லாம் பயந்தா பொழப்பு நடத்த முடியுமா? அவன் இடத்த வாங்கி போட இவளுக்கு நோகாம வந்து நொங்கு திம்பாளுகளா? இப்படியெல்லாம் ஏதாவது கத்தி சவுண்ட் விட்டுட்டு போனாதான் ஆத்தாடி இவளுகள்கிட்ட எந்த வம்பு தும்பும் வச்சுக்கிற கூடாதுன்னு அடங்கி போயிருப்பாளுக. இதெல்லாம் ட்ரிக்கு, நீ கண்டுக்கிறாத.
ஓ ஓகே ஓகே லைலா, நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
ம் ஆ பாத்துக்கங்கடி, எவளாவது இந்த பக்கம் வந்து ஏதாவது ஒரு துரும்பு கட்ட கிட்ட கிடந்துச்சு, விறக கொட்டி வச்சேன் வீட்டை கட்டி வச்சேன்னு ஏதாவது பண்ணுங்க, அப்புறம் இருக்குடி உங்களுக்கு.
Super super Laila, very good very good.
சரிடி குஞ்சாயி, இன்னைக்கு இது போதும். நாளைக்கு இந்த ஜல்லி இங்கனையே கிடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அடுத்த டோஸை விட்டுக்குருவோம். இப்போ நம்ம போவோமா?
Okay okay.
உனக்கு என்ன ஒரு தடவை சொன்னா புரியாதா? சும்மா நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு ஊரை கொட்டிக்கிட்டு இருக்க. எவ்வளவு வந்தாலுங்கன்னா உனக்கு தான் அசிங்கம். ஊர் பக்கம் பார்க்காம எங்கிட்டாவது ஓடி போயிரு. சோத்த திங்கிறியா இல்ல வேற என்னத்தையும் திங்கிறியா? ஒரு தடவை சொன்னா புத்தி இருக்காது உனக்கு.
லைலா, என்னாச்சு? ஏன் இவ்வளோ ஷாக்கா நிக்கிறேன்? லைலா.
குஞ்சாயி, அங்கே பாருடி.
அங்க பார்க்கவா? என்ன நினைக்கிறாங்க? என்ன லைலா?
வட்டிக்கார முருகேசன் வந்து எங்க அம்மாட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காண்டி. காசு இன்னும் எங்க அம்மா கொடுத்து முடிக்கல போல. அதான் ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. வீட்டை விட்டு வெளியே தள்ளுறது மாதிரி தெரியுதுடி.
ஓ my God, வா லைலா, நம்ம போய் ஆன்ட்டியை காப்பாத்தலாம்.
காப்பாத்த போறியா? ஏண்டி கொஞ்சம் நீ வேற சும்மா இருக்காம ஏதாவது காமெடி பண்ணிட்டு இருக்க.
லைலா, நான் காமெடி பண்ணல, சீரியஸா தான் சொல்றேன். வா, ஆன்ட்டியை போய் காப்பாத்தலாம்.
அங்க என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னே தெரியாம காப்பாத்தணும்னு சொல்ற?
வச்சி முருகேசன் வந்து நிக்கிறாருன்னு சொன்னியே, வா போய் பிரச்சனையில இருந்து காப்பாத்தலாம். அவரை தான் நமக்கு தெரியுமே, அவரோட இடத்தை தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
அவரை தெரியுங்கிறதுனால அவர் பிரச்சனையில போய் நம்ம மூக்க நுழைக்க முடியுமா? அவரை உனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும், எங்க அம்மாவுக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஆளையே எந்த போடு போட்டுக்கிட்டு இருக்காரு பத்தியா? அதெல்லாம் ஒதுங்கி நின்று ரசிக்கணும்டி குஞ்சாயி. இதை விட்டுட்டு போய் காப்பாத்தணுங்கிற. எங்க அம்மாவெல்லாம் காப்பாத்தி நீ என்ன பண்ண போற?
நோ லைலா, நீ பேசுறது தப்பு. முதல்ல அங்க என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம் வா.
ஏய் குஞ்சாயி, அங்க என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும்டி.
தெரிஞ்சும் எப்படி லைலா ஒதுங்கி நிக்கிறது? ஆன்ட்டிக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம பார்த்துட்டு இருக்க கூடாது, போய் ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணா மட்டும் எங்க அம்மாவுக்கு உன் மேல சாஃப்ட் கார்னர் வந்துருமா? இல்ல உன்னையே தான் வீட்டு மருமகளா ஏத்துக்கிட்டு அவங்க மயனுக்கு ஒன்ன கட்டி வைக்க போகுதா? ஏண்டி நீ வேற, அதெல்லாம் எதுவுமே நடக்கிற காரியம் இல்லை. அது ஆயிரத்தை பட்டாலும் ஆயிரத்தை இது பண்ணாலும் அதோட சுயநலம் மட்டும்தான் அதுக்கு முக்கியமா இருக்கும். இப்போ வரைக்கும் மயன் பேர்ல இருக்கிற சொத்தை மயனுக்கே தெரியக்கூடாதுன்னு பாதுகாக்கிறதுல எவ்வளவு மும்முரமா இருந்தா வீட்டை விட்டு வெளியே அனுப்புவான் அந்த ஆளு. இதெல்லாம் பார்த்து மாடி நீ இப்படி பேசுற. வெறி என்ன நடக்குதுன்னு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்போம்.
நோ லைலா, என்னால அப்படி இருக்க முடியாது. நீ எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு என் ஃப்ரெண்டோட அம்மாவும் எனக்கு முக்கியம்தான். அதை விட முக்கியமா அவங்க என்னோட ஆன்ட்டி. என் ஆன்ட்டியை நான் கண்டிப்பா பார்த்துக்கணும், அது என்னோட கடமை. இரு லைலா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். எக்ஸ்கியூஸ் மீ நீ சும்மா இரு லைலா.
குஞ்சாயி.
ஆன்ட்டிக்கு ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சும் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது.
என்னம்மா சொல்லுங்க.
சார், என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? I am Khushbu. உங்களோட லேண்டு கூட நான் வாங்கினேனே. லாஸ்ட் வீக் அந்த அன்னக்கிளி குரூப்போட சேர்ந்துட்டு பிரச்சனை நடந்துச்சே, என்ன மறந்துட்டீங்களா?
ஆமாமா தெரியும், சொல்லுங்கம்மா. இங்க ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அந்த டென்ஷன்ல இருந்தேன். என்ன விஷயம்?
அது நீங்க தான் சார் சொல்லணும். ஆன்ட்டி கூட என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆண்டியா? யார் அது ஆண்டி?
எங்க அம்மாவை தான் குஞ்சாயி ஆண்டின்னு கூப்பிடுறான். சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் கூப்பிடுவா.
உங்க ஆண்டி இந்த வீட்டு பத்திரத்தை என்கிட்ட கொடுத்துட்டு 25 லட்சம் ரூபா பணம் கேட்டாங்க. நானும் சரி உள்ளூர் கரவுலாச்சே, ஆளும் பார்க்க வசதியான இடமா இருக்காக, இவங்கள்ட்ட கொடுத்தோம்னா எப்படியும் திருப்பி வசூல் பண்ணிடலாம்ங்கிற நம்பிக்கையில ஒத்த வரியில கொடுத்துட்டேன். அதுவும் யாரு முக்கியமா இந்த இடம் நம்ம சுப்பிரமணி பேர்ல இருக்கே, அதனால எந்த வில்லங்கமும் இருக்காதுங்கிறதுனால நினைச்சு கொடுத்தேன். ஆனா இந்த அம்மா இந்த சொத்து சுப்பிரமணி பேர்ல இருக்குங்கிறதையே தெரியாம கோல்மால் அடிச்சுக்கிட்டு தெரியுது. இன்னைக்கு எனக்கு தேவை வட்டி. மாசம் 1ஆம் தேதி நாளைக்கு பிறக்க போகுது. அங்கிட்டு 10 நாள் ஆச்சுன்னா அடுத்த மாசத்துக்கான வட்டியவும் கேட்பேன். மொத்தம் 80,000 இந்த அம்மானால பெரட்ட முடியாது. எப்படியும் அசலையும் கட்ட போறது கிடையாது. அதனாலதான் இந்த அம்மாவை வெளியே தள்ளிட்டு இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி நான் வாடகைக்கு விடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தடி தாய் கிழவி பட்ட கடன் நம்மனால தான் இன்னைக்கு கிழவி நடுத்தருவில் வந்து நிற்க போகுதுங்கிறத நம்ம கண்ணாலேயே பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோமே. கிழவி நம்மளை சும்மா விட மாட்டாளே. இந்த குஞ்சாய் வேற இந்த நேரத்தில் இங்கே வந்து நிற்கிறா. என்ன நடக்க போகுதோ, எது நடக்க போகுதோ.
இப்ப என்ன, இந்த மாசத்து வட்டி கொடுக்கணும் அவ்வளவுதானே? அதுக்காக அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பி அசிங்கப்படுத்தலாமா? நீங்களும் உள்ளூர்காரவங்க தானே, உங்களுக்கு இது நியாயமா படுதா?
நியாய அநியாயம் பார்த்ததுனாலதான் இத்தனை மாசமா விட்டு வச்சிருக்கேன். இதுக்கு மேலேயும் விட்டு வச்சேன்னா இந்த அம்மாக்கு பதிலாக நான் தான் ரோட்ல வந்து நிக்கணும். எத்தனை நாளைக்கு கொடுத்த காசை வசூல் பண்ண முடியாம இப்படி தெரிய சொல்ற?
குஞ்சாயி, இது எங்க அம்மா பாடு, அந்த ஆளு பாடு. நீ எதுக்குடி இங்கே வந்து நிற்கிற? வாடி போவோம்.
சும்மா எதிரில் எல்லாம்.
இவ வேற லூசு சிரிக்கி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாளே.
இப்போ உங்களுக்கு என்ன, இந்த மாசத்து வட்டி வேணும் அவ்வளவுதானே? அதை நான் கொடுக்குறேன்.
என்னம்மா சொல்ற? நீ கொடுக்க போறியா?
ஆமா, ஆன்ட்டி வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருக்காங்க. ஆன்ட்டிக்கு நாங்க இன்னமும் விசுவாசமா தான் இருக்கோம். அவங்க எங்களை தப்பா நினைச்சாலும் என்னைக்கும் நாங்க அவங்கள தப்பா நினைக்க போறதும் இல்ல, அவங்கள வேண்டான்னு ஒதுக்க போறதும் இல்ல. ஆன்ட்டி எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. அதுக்காக நான் இந்த 40,000 ரூபாய் கொடுக்கறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் அந்த பணத்தை கொடுத்துட்றேன்.
40,000 மட்டும் இல்லம்மா, நாளைக்கு 1ஆம் தேதி பிறந்துச்சுன்னா அடுத்த மாச கணக்கு இருக்கு. நாளைக்கும் இதே மாதிரி வந்து நிப்பேன். அப்ப 80,000 கொடுக்கணும். உன்னால முடியுமா?
ஓ ஷியோர், 80,000லாம் எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. ஜஸ்ட் என் வீட்டு தோட்டக்காரனுக்கு 2 மாச சம்பளமா நான் கொடுக்கறது. இதுக்காக என் ஆன்ட்டியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க. நானே அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்றேன். லாலா, காலைல செக் புக் இருக்குல்ல, போய் எடுத்துட்டு வா.
குஞ்சாயி
போய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன், போ லாலா.
ம் சரிடி.
என்ன பங்கசக்கா, பெரிய பெரிய ஆட்களோட எல்லாம் பழக்க வழக்க வச்சிருக்கீங்க. ஒத்த வரியில 80,000 செக் போட்டு தரோம்னு சொல்லுது. இப்பேற்பட்ட ஆளுக்களை வச்சுக்கிட்டா இம்புட்டு நேரம் தவிச்சுக்கிட்டு இருந்த நீ?
இந்த வார குஞ்சாயி, ஓமுட்டு காசு ஒன்றும் எனக்கு தேவையில்லை. நான் பட்ட கடன் அடைக்க எப்படி அடைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்றும் எனக்கு உதவி செய்ய வேணாம்.
பெத்த மையன் உன்னைய கை கழுவி விட்டுட்டு உனக்கு காசு கொடுக்க மாட்டோம்னு ரோட்ல நின்றாலும் பரவாயில்லன்ட்டேன். அந்த புள்ள வந்து 80,000 ரூபாய் செக்கை ஒத்த வரியில நீட்டுறமுங்குது. நீ என்னமோ அதை குறை சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லப்பா முருகேசா, யாரும் எனக்கு எதுவும் செய்ய வேணாம். என் கடன் எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அப்படியே இல்லைனாலும் நான் வீட்டை விட்டு வெளியேறிக்கிறேன். அவங்க எனக்கு கொடுக்க வேணாம். குஞ்சாயி, செக் லிஃப்டி.
ஆ குடு லைலா. சரி இந்தாங்க, இந்த 2 மாசத்துக்கான வட்டி பணமும் இந்த செக் லீஃப்ல எழுதியிருக்கேன். இதை எடுத்துக்கிட்டு இனிமே ஆன்ட்டியை டிஸ்டர்ப் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. இனிமே மாசம் மாசம் நானே வட்டி கட்டிடுறேன். அசலையும் கூடிய சீக்கிரம் எவ்வளோன்னு பார்த்து அடைச்சிடுறேன். இனிமே இந்த மாதிரி அசிங்கப்படுற வேலையெல்லாம் ஏன் ஆன்ட்டி கிட்ட வச்சுக்காதீங்க.
சத்தியம்மா, இவ கூட சேரக்கூடாது, இவ கூட பழகக்கூடாதுன்னு எத்தனை நாள் என்னை ஓங்கி ஓங்கி அடிச்சிருப்ப. ஆனா பாத்தியா, இந்த குஞ்சாயி எந்த நிலைமையில உனக்கு உதவி பண்ணிருக்கானே. பெத்த புள்ள கூட உன்னை கை கழுவி விட்டுட்டான். ஏன் எனக்கு கூட உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணவே இல்லை. ஆனா குஞ்சாயி எந்த நிலைமையில வந்து உனக்கு ஹெல்ப் பண்றான்னு பாத்தியா? நீ வாய மூடுறி நாயே, உன்னால தாண்டி நான் இந்த நிலைமையில இருக்கேன். நல்ல வேஷம் போட்டுக்கிட்டா தெரியுற, உன்னா அழுகி போயிட முடியும். என்னை இந்த நிலைமையில கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிட்டு நீனு உன் புருஷனை வீட்டை காலி பண்ணிட்டு போய் அவ கூட சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? இந்த நிலைமையில என்ன நிக்க வச்சுட்டு போனதுக்கு காரணமே நீ தானடி. நான் போனேன். நான் பொம்பளை பிள்ளை, ஏதோ எனக்கு ஒரு கஷ்டம்னா பெத்த தாயா நீ தான் இருந்து உதவி பண்ணணும். ஆனா ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணணும்? உன் கஷ்டத்தை குறைக்கணும். உனக்கு ஒரு தேவைன்னா கூட வந்து நிக்கணும். அம்மாவுக்கு ஒரு கஷ்டம்னா வந்து நின்று நான் இருக்கேன்னு சப்போர்ட் பண்ணணும். அப்படியெல்லாம் பண்ணாம அவன் எல்லாத்த விட்டு ஒதுங்கிக்கிட்டு அவன் பொண்டாட்டி வச்சு கேட்டுக்கிட்டு திரிவான். நீ அவனையே இன்னமும் தூக்கி தலையில வச்சு ஆடுவ. நான் எவ்வளவு நல்லது பண்ணாலும் தான் உனக்கு புரியாதே. என்னைய பத்தி புரிய வேணாம். குஞ்சாயி பாரு, உனக்காக எவ்வளவு எவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு. அவளையாவது இனிமே திட்டுற வேலையை விட்டுவிட்டு அவளை சாமி மாதிரி கும்பிடுற வழியை பாரு.
ஐயா, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன செய்யறத சொல்லி காட்டிட்டு இருக்க? உன்னால ஆன்ட்டி பட்ட கஷ்டத்தை நான் தான் அடைக்கணும். நீ என் ஃப்ரெண்டுங்கிறதுனால மட்டும் இல்ல, ஆன்ட்டி எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி, அதுக்காகவும் தான். நீ வாயை மூடிட்டு பேசாம இரு. சரி இந்தாங்க, செக் லீஃபும் வாங்கிக்கோங்க.
வேணாம் முருகேசா, எனக்கு அந்த காசு வேணாம்ப்பா. நான் எப்படியாவது உன் பணத்தை பெரட்டி கொடுத்துட்றேன்.
எப்படி கொடுப்ப? உன் மயனும் உனக்கு கொடுக்க மாட்டேன், உன் மகளும் கொடுக்குற நிலைமையில இல்ல. இந்த ஊர்ல உன்னை நம்பி ஒரு பையன் கடன் கொடுக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது உன்னை நம்பி யாரு காசு கொடுப்பா? இந்த புள்ள வழிய வந்து கொடுக்குது, வர்ற லட்சுமியை வேணான்னு சொல்ற. அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியேறியா?
முருகேசா
பாரு, எனக்கு தேவை பணம். அதை யாரு கொடுத்தாலும் சரி, எப்படி கொடுத்தாலும் சரி, அதை வாங்கிக்கிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். உனக்கு தேவை வீடா இருந்தா உள்ள போ, இல்ல ரோசன் தான் பெருசுன்னா வீட்டை விட்டு வெளியே போ.
சார் நீங்க வாங்கிக்கோங்க சார். இந்தாங்க.
இன்னும் 10 நாள்ல அடுத்த மாசம் வட்டிக்கெல்லாம் வந்து நிக்க முடியாதுமா.
நீங்க வர வேணாம் சார், நானே உங்க வீட்டு செடி வந்து உங்க வட்டி பணத்தை கொடுத்துட்றேன். ஓகேவா? இனிமே ஆன்ட்டி வீட்டு பக்கம் நீங்க வர வேண்டாம்.
நல்லதா போச்சு. வட்டிக்கு வாங்குறவங்க பூரா இதே மாதிரி இருந்துட்டா தான் எனக்கு எந்த தொல்லையும் இல்லையே. என் பிசினஸுக்கும் எந்த விரோதமும் இருக்காது. சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். இல்ல இல்ல, நீங்களே வாங்க. அப்ப நான் வரட்டா? லைலா, பாய்.
ம்
சரி பங்கசக்கா, அப்ப நானும் வர்றேன். தக்க சமயத்துல உதவுகிறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. உனக்கு தெய்வமே முன்னாடி வந்து நிக்குதே. அந்த புள்ளைய நீ பகைச்சுக்கிட்டு என்ன செய்ய போறியோ? பொழைக்கிற வழியை பாருக்கா. இந்த காலத்துல எல்லாம் புள்ளையாவது புருஷனாவது. இந்த மாதிரி நல்ல குணம் படைச்சவங்க கிடைக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்கு. உன்னைய சுத்தி நல்லவங்க இருக்கையில நீ ஏன் அவங்கள தேடி போற? சரி, எனக்கு நேரம் ஆயிருச்சு, அப்ப நான் வாரேன்.
ம், புரிஞ்சுதம்மா. இப்பவாது குஞ்சாயி யாரு, எப்பேற்பட்ட ஆளு, எப்படி பெரும்போக்கான ஆளுன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. அவளை என்னென்ன பேச்சு பேசுன, என்னென்ன அவளை போட்டு இது பண்ணன. ச்சீ, இன்னைக்கு ஒரு கஷ்டம்னு வந்து நிற்கும் போது யார் வந்து உதவுறாங்கிறத மனசுல வச்சுக்க. புள்ள புள்ளன்னு அவன் பின்னாடியே கொடுக்கு பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்ச உன் புள்ள உன்னை எந்த நிலைமையில கொண்டுட்டு வந்து விட்டுருக்கான் பாத்தியில? உன் மயன் நினைச்சிருந்தா 40,000லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. மகளை டாக்டருக்கு படிக்க வைக்கிறதுக்கு பல லட்சம் செலவு பண்ணுவான். அதெல்லாம் அவனால பண்ண முடியுது. வீட்டு வாசலுக்கு ஊர்பட்ட காசு செலவு பண்ணுவான். வய வரப்புன்னு ஏதேதோ இட்லி கடையெல்லாம் போட போறானா. அதுக்கெல்லாம் செலவு பண்ண முடிஞ்ச அவனுக்கு பெத்த தாயி உனக்கு உதவி பண்றதுக்கு அவனால முடியாது. இப்பவாது புரிஞ்சு நடந்துக்குமா, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு. குஞ்சாயி, நீ வாடி போவோம்.
ஆண்டி, நான் இதை எந்த எதிர்பார்ப்போடையும் பண்ணலை. நீங்கள் என்னை எவ்வளோ தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். பாய் ஆண்டி. பாய் எல்லாம் போகலாம்.